ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சிக்கு அருகாமையில ஆலியார் அப்படின்ற இடத்துல வேலைக்காக போன இரண்டு இளைஞர்களை ஒரு பேய், மோகினி பேய் பின்தொடர்ந்து வந்து அவங்கள ரொம்பவே சித்திரவதைப்படுத்தியிருக்கு. எதனால அந்த பேய் அவங்கள ரொம்பவே டார்ச்சர் பண்ணுச்சு, எப்படி அவங்க அங்க போனாங்க, என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக த்ரில்லிங்காக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க, அந்த இளைஞர்கள் அவங்க எதுக்காக அங்க போனாங்க, எப்படி அந்த பேய்கிட்ட மாட்டினாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு பொள்ளாச்சிக்கு அருகாமையில ஆலியார் அப்படின்ற இடத்துல வேலைக்காக போன ரெண்டு இளைஞர்களுக்கு நடந்த திகிலான சம்பவம் தான். இந்த இரண்டு பேரும் யாரு, எப்போ நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் காலகட்டத்துல ராஜன் மற்றும் ராஜேஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சம்பவம் தாங்க இந்த நிகழ்வு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல ஒர்க்ல இருந்திருக்கிறாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல ஒரு டெண்டர் எடுத்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் அவ்வளவுதாங்க ஒர்க் பண்ணுவாங்க. இதே போல அவங்க நிறைய மாவட்டங்கள்ல வேலை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரிதான் நாமக்கல் அப்படின்ற இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து அங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல டெண்டர் மூலியமா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டெண்டர் எல்லாம் முடிஞ்ச பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அடுத்து ஒரு ரெண்டு மாசம் கேப் கிடைக்குதுங்க. எப்பவுமே டெண்டர் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மாசம் கேப் கிடைக்கும். அந்த ரெண்டு மாசமும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட அந்த டெண்டர் எடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஓனரோட வீட்டுலதான் தங்கியிருப்பாங்க. அங்க உள்ள சின்ன சின்ன ஒர்க் எல்லாம் பார்ப்பாங்க. அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் காலகட்டத்துல நாமக்கல்ல ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு மாசம் கழிச்சுதான் மறுபடியும் டெண்டர் எடுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஓனரோட தோட்டத்துக்கு காம்பவுண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒர்க்கை இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த காம்பவுண்ட் கட்டுற ஒர்க்கு எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பொள்ளாச்சிக்கு அருகாமையில ஆலியார் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இந்த ஓனருக்கு கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் பக்கமா இவங்களுக்கு விளைநிலங்கள்ல இருந்திருக்குங்க. அந்த விளைநிலங்கள்ல வந்து இந்த நெல் பயிர் அந்த மாதிரி இல்லைங்க, நிறைய தென்னை மரங்கள், மாமரங்கள், கொய்யா மரங்கள் இந்த மாதிரி தோப்பு தோப்பா வச்சிருந்திருக்கிறாங்க இந்த ஓனர். அந்த தோப்பெல்லாம் சுத்தி அப்படியே காம்பவுண்ட் கட்டி சேஃப்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ராஜன் மற்றும் ராஜேஷ் இவங்க ரெண்டு பேருமே அங்க ஆலியாருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அந்த ஓனர். ஓனர் வந்துட்டு அவங்களோட தோட்டத்திலேயே சின்னதா ஒரு வீடு மாதிரி இருக்குங்க. அந்த வீட்லயே ரெண்டு பேருமே தங்கிக்க சொல்லிட்டாங்க. பகல் டைம்ல வந்துட்டு அங்க உள்ளூர்காரங்க வந்து காம்பவுண்ட் கட்டுற அந்த ஒர்க்கெல்லாம் பார்ப்பாங்க. நீங்க அதை பகல்ல பாத்துக்கிட்டா போதும், அதுக்கப்புறம் என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் நீங்க அவங்களுக்கு கைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஆலியார் கிளம்புறாங்கங்க. கிளம்பி அங்க போய் பார்க்கும்போது அவங்க நினைச்சதை விட அந்த ரூமும் சரிங்க, அந்த வீடும் சரி கொஞ்சம் பிரம்மாண்டமாவே இருந்திருக்கு. அதே போல இந்த தோட்டமும் ரொம்பவே இவங்க இவங்க வந்துட்டு மாமரம் இந்த தென்னை மரம் தானே இருக்கும் அப்படின்னு நினைச்சு வந்திருக்காங்க. ஆனா அந்த இடத்த பார்க்கவே ரொம்பவே பசுமையா இருந்திருக்கு. அதுலயே இவங்களுக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால அன்னைக்கு வந்த களைப்புல அன்னைக்கு எந்த வேலையும் செய்யலைங்க. அப்படியே அந்த வீட்டுல படுத்து தூங்குறாங்க. ரெண்டு பேருக்குமே தனித்தனியான ரூம் இருக்குங்க. அந்த தோட்டத்து வீட்லயே ரெண்டு பேரும் தனித்தனியான அறையில சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. வந்த டயர்ட்ல ரொம்பவே அசதியா இருந்ததுனால ரெண்டு பேருமே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததும் இந்த ஓனர் வந்து கால் பண்றாங்க. இன்னைக்கு வந்து வேலைக்கு ஆள் வருவாங்க, நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஆள் வரட்டும் அப்படின்னு இவங்களும் அப்படியே வெயிட் பண்றாங்க. அதே மாதிரி உள்ளூரை சேர்ந்த ரெண்டு மூணு கொத்தனாருங்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அந்த சித்தாளு அது இதுன்னு நிறைய பேர் வந்திருக்காங்கங்க. அதே போல அந்த காம்பவுண்ட் கட்டுறதுக்கான தேவையான பொருட்களும் வந்து இறங்கிடுச்சு. அந்த தோட்டத்திலேயே ரெடியா இருக்கு. அன்னைக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அவங்களும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு ஆறு மணிக்கெல்லாம் அந்த தோட்டத்தை விட்டு அந்த உள்ளூர் வாசிகள் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பேரும் மட்டும்தாங்க அந்த தோட்டத்துல தனியா இருந்திருக்கிறாங்க, ராஜேஷ் மற்றும் ராஜன். இவங்க ரெண்டு பேரும் அங்க வந்து சமைச்செல்லாம் சாப்பிடலைங்க, ஹோட்டல்ல வாங்கி தான் சாப்பிடுறாங்க. அதே போல அன்னைக்கு நைட்டுக்கான சாப்பாடும் வாங்கறதுக்காக ஒரு நபர் போறாருங்க. மற்றொரு நபர் வந்து ராஜேஷ் வந்து ரூம்லயே இருக்கிறாரு. ராஜன் மட்டும்தான் சாப்பாடு வாங்க போறாரு. அவர் அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு ராஜேஷ்க்கு மட்டும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாருங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு மொபைல் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ரெண்டு பேரும் பதினோரு மணி இருக்கும் அந்த நேரத்துல அவங்க அவங்க அறையில போயிட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்கி ஒரு ஒரு மணி நேரம் பன்னெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த ராஜன் அப்படின்ற நபருக்கு மட்டும் வித்தியாசமான ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணுங்க கொலுசு போட்டுட்டு நடப்பாங்க இல்லையா, நிறைய முத்துக்கள் வச்ச மாதிரி ஜல் ஜல் ஜல்னு சத்தம் கேட்கல இல்லையா, அந்த மாதிரியான கொலுசு போட்டுட்டு அப்படியே நடந்து போனா எப்படி இருக்கும், அதே மாதிரி கொலுசு சத்தம் நல்லாவே இந்த ராஜன் அப்படின்ற நபருக்கு கேட்டிருக்கு. இந்த நேரத்துல எங்கடா கொலுசு சத்தம் கேக்குது, ஒருவேளை இந்த வீடு வந்துட்டு நடுவுல தாங்க இருக்கு, ஃபுல்லா சுத்தி தோட்டம் தான் இருக்கு. இந்த தோட்டத்துல நைட் டைம்ல பூச்சிங்க தான் கத்துது, அந்த பூச்சி கத்துற சத்தம் தான் நமக்கு இப்படி கேக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுபடுத்தலைங்க. ராஜன் அப்படின்றவரு அப்படியே மெதுவா எழுந்து அவரோட ரூம்ல உள்ள ஒரு ஜன்னல்ல எட்டி பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது ஃபுல்லா இருட்டா இருக்குங்க, அங்க யாருமே இல்லை. அதனால சரி பூச்சி கத்துறது தான் நமக்கு அப்படி கேக்குதுன்னு தன்னை தானே அப்படியே சமாதானம் பண்ணிட்டு தனக்கு தானே சமாதானம் பண்ணிட்டு அப்படியே அந்த பெட்ல படுத்து தூங்குறாரு. தொடர்ந்து அந்த கொலுசு போட்டுட்டு நடக்கிற மாதிரி அந்த சத்தம் வந்து கேட்டுட்டே இருக்குங்க. பூச்சி சத்தமா இருந்தா கூட கொஞ்ச நேரம் விட்டு விட்டு தான் கேட்கும். ஆனா அந்த சத்தம் ஃபுல்லா அப்படியே விடாம கேட்டுட்டே இருக்கு. அதுவும் இவங்களோட அந்த வீட்டை சுத்தி சுத்தி வர்ற மாதிரி கேட்டிருக்கு. இவங்களோட வீட்டை ஒரு ரவுண்டு சுத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரமா போற மாதிரி இருக்கு. மறுபடியும் அந்த தூரமா போன இடத்துல இருந்து இவங்களோட வீட்டை சுத்தி வர மாதிரி இருந்திருக்கு.
இந்த சத்தம் வந்து தொடர்ந்து ராஜன் அப்படின்றவருக்கு கேட்டுட்டே இருக்குங்க. இவரும் படுக்கையில பெட்ல படுத்த மாதிரியே அந்த சத்தத்தை நல்லாவே கேட்டுட்டே இருக்காரு. என்னடா இது பூச்சியா இருந்தாலும் இந்த அளவுக்கு கண்டினியூவா கேட்காது, அதுவும் இவ்வளவு சவுண்டா கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா எழுந்த அந்த ராஜன் மெதுவா அந்த மெயின் டோர் இருக்கு இல்லையா, அந்த வீட்டோட மெயின் டோரை ஓபன் பண்றாருங்க. அப்படி ஓபன் பண்ணி அப்படியே அந்த வீட்டை சுத்தி டார்ச் அடிச்சுட்டே வந்து பாக்குறாரு. அங்க யாருமே கிடையாது. அந்த பூச்சிகளும் கத்தவே இல்லைங்க. சுத்தமா அப்படியே அமைதியாயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜன் என்ன பண்றாருன்னா அந்த வீட்டை அப்படியே ஃபுல்லா ஒரு ரவுண்ட் மாதிரி அடிச்சுட்டு டார்ச் அடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவரோட செல்லு வெளிச்சம் எந்த அளவுக்கு பரவுமோ அந்த அளவுக்கு வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் அப்படியே சுத்தி பார்த்துட்டு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் படுத்து தூங்குறாரு. அன்னைக்கு நாள் அப்படியே மெதுவா தூங்குறதுக்கே ரெண்டு மணிக்கு மேல ஆயிடுச்சுங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனவர் அடுத்த நாள் காலையில எழுந்திருக்கிறாரு. எழுந்ததும் இந்த ராஜேஷ் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு நைட்டு ஏதாவது உனக்கு சத்தம் கேட்டுச்சா, எனக்கு இந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு காலையில ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் உள்ளூர்வாசி எல்லாம் வந்துட்டாங்க. அந்த காம்பவுண்ட் கட்டுற அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ஏக்கரும் ஃபுல்லா அப்படியே சுத்தி வளைச்சபடி காம்பவுண்ட் கட்டிட்டு இருக்கிற வேலை. அன்னைக்கு நாள் அப்படியே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அந்த காம்பவுண்ட் கட்டுற வேலை இருக்கு இல்லையா, அவங்க கொத்தனாருங்க எல்லாருமே ஈவினிங் ஆறு மணிக்கு மேல அவங்களோட வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ராஜன் ராஜேஷ் ரெண்டு பேருமே போயிட்டு அவங்களோட ரூம்ல ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அதுக்கப்புறம் மெதுவா பேசி முடிச்சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அன்னைக்கு நாள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒன்பது மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க அந்த தோட்டத்து வீட்டுல இருந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஹோட்டலை நோக்கி போறாங்க. போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மெதுவா பேக்கரியில டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே அந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கு மணி பத்தரைக்கு மேல ஆயிடுச்சுங்க. பத்தரைக்கு மேல வந்தவங்க நேரா அந்த தோட்டத்தோட வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகலான்னு பைக்ல தாங்க வராங்க. அப்படி வரும்போது இந்த ராஜன் அப்படின்றவருக்கு உள்ளுக்குள்ள சின்னதா ஒரு பயம். எதனால அந்த பயம் வந்துச்சுன்னு அவருக்கே தெரியலங்க. சரி ஒரு மாதிரி மனசை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜன் என்ன பண்றாருன்னா ராஜேஷ் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் படுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ரெண்டு பேருமே பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு சத்தம் கேக்குது. மணி ஒரு பதினொன்றரை இருக்கும் அந்த நேரத்துல. என்ன சத்தம்னு பார்த்தா முன்னாடி நாள் கேட்ட அதே சத்தம் தாங்க. அந்த நிறைய முத்துக்கள் வச்ச மாதிரி ஜல் ஜல் கொலுசுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான கொலுசு போட்டுட்டு ஒரு பொண்ணு அப்படியே நடந்து அந்த வீட்டை சுத்தி வந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி சத்தம் தாங்க. அப்பவே இந்த ராஜன் அப்படின்றவருக்கு மனசுக்குள்ள ஆல்ரெடி ஏதோ ஒரு பயம் இருந்துச்சு இல்லையா, ஃபுல்லா அப்படியே பயந்துட்டாருங்க. அப்படியே கை கால்லாம் அப்படியே பார்க்கும் போதே நடுங்கிறது நல்லாவே கண்டுபிடிக்கிற அளவுக்கு அப்படி நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ராஜேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. எதுக்காகடா இப்படி நடுங்கிட்டு இருக்கிற, ஏதோ பூச்சி கத்துற சத்தம் தானே, எதுக்கு போய் இவ்வளவு பயப்படுற அப்படின்னு சொல்லி அந்த ராஜன்ட்ட கேட்கும்போது, இல்ல இது நேத்தே கேட்டுச்சு, நான் உங்ககிட்ட ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சத்தம் வேற எதுவுமே கிடையாது, இதே சத்தம் தான். நான் எழுந்து போய் பார்க்கும்போது அப்படியே சடனா அந்த சத்தமானது சுத்தமா எதுவுமே கேட்காம ரொம்ப அமைதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் கூட இந்த பூச்சி சத்தம், அந்த பூச்சி கத்துற அந்த சத்தம் கூட கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த நபர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனால் அதை எதுவுமே கேட்கவே இல்லைங்க. அந்த ராஜேஷ் அப்படின்றவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே இந்த ராஜேஷும் ராஜனும் நல்லாவே ஒரு சத்தத்தை உணர்ந்திருக்காருங்க. என்ன சத்தம் அப்படின்னு பார்த்தா இந்த கொலுசு சத்தம் அப்படியே மெதுவா இவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த சைட்ல இருந்து மறுபடியும் இவங்களோட பெட்ரூம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சைட்ல நடந்து போற மாதிரி பார்த்திருக்காங்க. கூடவே ஏதோ ஒரு பாட்டு பாடுற மாதிரி ஒரு பொண்ணோட குரலும் கேட்டிருக்கு. கேட்டதும் ரெண்டு பேருமே அப்படியே நடு நடுங்கி போயிட்டாங்க, ஆடி போயிட்டாங்க. என்னடா இது, கொலுசு சத்தம் தான் ஏதோ பூச்சி சத்தம் பார்த்தாலும் ஏதோ பாட்டு பாடுற மாதிரி ஒரு பொண்ணோட குரல் கேக்குது அப்படின்னு மெதுவா ரெண்டு பேரும் பயத்தோட கையை இடு இறுக்கி பிடிச்சுக்கிட்டே இன்னொரு பெட்ரூம் இருக்கு இல்லையா, அந்த ராஜனோட பெட்ரூம், அந்த பெட்ரூமோட அப்படியே ஜன்னலை கொஞ்சமா ஓபன் பண்ணிட்டு பாக்குறாங்கங்க. அங்க பார்க்கும்போது அப்படியே மெதுவா காத்துல பறந்த மாதிரி ஒரு பொண்ணோட உருவம், அதுவும் ஒரு மங்கலான உருவம். நல்லா எவ்வளவுதான் கண்ணை தேய்ச்சி பார்த்தாலும் அந்த உருவமானது சரியா தெரியவே இல்லைங்க. ஆனா அது ஒரு பொண்ணோட உருவம்ன்றது நல்லா தெரியும். மெதுவா அப்படியே காத்துல பறந்தபடி ஏதோ அப்படியே முணுமுணுத்தபடி பாட்டு பாடிட்டே நடந்து போறத இவங்க ரெண்டு பேரும் கண் கூட பார்த்துட்டாங்க, கண் எதுக்கவே பார்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ஆன்னு கத்துறாங்கங்க. அவங்க கத்துற அந்த சத்தத்தை கேட்டுட்டு அந்த உருவமானது மெதுவா இவங்களை பார்த்தபடி அந்த ஜன்னலை திரும்பி பாக்குதுங்க. இவங்களும் அந்த உருவமானது திரும்பி இவங்களை பாக்குறத பார்த்துட்டே நின்னவங்க அப்படியே மெதுவா ஜன்னலை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஜன்னலை இழுக்கிறாங்கங்க. ஆனா இவங்களால அந்த ஜன்னலை க்ளோஸே பண்ண முடியல. கொஞ்ச நேரம் அப்படியே ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி அந்த ஜன்னலை டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அப்படியே மிரண்டு போய் விடிய விடிய இப்படியே உட்கார்ந்துருக்கிறதா, என்னடா பண்றது, இதை இப்பவே ஓனர்கிட்ட சொல்லலாமா, இது யாரு அப்படின்னு இவங்களுக்குள்ள பல பல குழப்பங்கள், பல பல கேள்விகள். அதுக்கப்புறமா மெதுவா அப்படியே ரெண்டு பேருமே அவங்க அவங்க ரூம்ல போய் படுத்து தூங்கலாம், தூங்குனா சரியா போயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்கங்க. ரெண்டு பேரும் அதே மாதிரி அவங்களோட ரூம்ல போய் படுத்து தூங்குறாங்க. அவங்க அவங்களோட டோரை நல்லா லாக் பண்ணி உள்ள லாக் பண்ணிட்டு தாங்க படுத்து தூங்குறாங்க. அப்படியே இவங்க தூங்கி ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த ராஜேஷ் அப்படின்ற நபரோட கதவை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. பயங்கரமா கதவு தட்டுற சத்தம் கேட்டிருக்கு. இந்த நபர் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவரு மெதுவா அந்த கதவு தட்டுற அந்த சத்தத்தை கேட்டு எழுந்து அப்படியே மெதுவா கதவு பக்கத்துல போறாருங்க. அப்போதான் டக்குன்னு இவருக்கு ஒரு விஷயம் புரியுது. கதவு தட்டுறது யாரா இருக்கும், ஒருவேளை ராஜனா இருக்குமா, இல்ல அந்த ஆன்மாவை நம்ம பார்த்துட்டோன்றதுனால வந்திருக்குமா அப்படின்னு இவருக்குள்ள ஒரு பயம். அப்படியே மெதுவா கதவு ஓரத்துல நின்னு யாரு யாருன்னு கேக்குறாருங்க.
ஆனா அந்த கதவு தட்டுற சத்தம் மட்டும் நிக்கவே இல்லை. அதே போல இந்த பக்கத்து ரூம்ல படுத்திருந்தார் இல்லையா ராஜன், அவர் வந்துட்டு கால் பண்றாருங்க. கால் பண்ண அந்த நபர், எதுக்காக என் கதவை தட்டிட்டே இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாருங்க. என்னால கதவு ஓபன் பண்ண முடியல, என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குறாருங்க. அப்போ அப்படியே இந்த ராஜேஷ் நடுநடுங்கி போயிட்டாருங்க. நான் கதவை தட்டல, நீ தான் ஏன் கதவை தட்டிட்டு இருக்க அப்படின்னு. அப்படியே ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிட்டே ஆடி போய் மெதுவா கதவு பக்கத்துல போய் நிக்கிறாங்கங்க. சேம் ரெண்டு பேர்த்தோட கதவும் அப்படியே யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. கூடவே வெளியே நின்னு ஒரு பொண்ணோட குரலுங்க. அது ஏதோ ஒரு பாட்டு பாடுதா இல்ல ஏதாவது சொல்ல வருதா அப்படின்னு இவங்களுக்கே ஒண்ணும் புரியல. ஆனா அது ஒரு பொண்ணோட குரல் அப்படின்றது நல்லாவே தெரியுது. ரெண்டு பேரும் கதவை திறக்கவே இல்லைங்க. விடிய விடிய ரெண்டு பேரும் போனை ஆன்லயே வச்சுட்டு அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் தைரியம் சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா மணி நாலு மணி ஆயிடுச்சுங்க. இந்த கதவு தட்டுற அந்த சத்தமும் நின்றுச்சு, இந்த பாட்டு பாடுற அந்த சத்தமும் நின்றுச்சு. அதுக்கப்புறமா தான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு மணிக்கு அப்புறமா தான் ரெண்டு பேரும் அப்படியே அவங்கள அறியாமலே படுத்து தூங்குறாங்கங்க. காலையில ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு எப்பவுமே வேலை செய்யற அந்த ஆட்கள்லாம் வந்துருவாங்கங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டயர்டா இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே அவங்க வந்தாங்க அப்படின்னா காம்பவுண்ட் கட்டுற வேலைக்காக யாரோ ஒருத்தராவது கூட போய் நிப்பாங்கங்க. ஆனா அன்னைக்கு ரெண்டு பேருமே கதவை கூட திறக்காம உள்ளே இருந்திருக்காங்க. என்னடா இது, நம்ம எப்பவுமே வந்தா ஒரு ஆளாவது கூட வந்து நிப்பாங்க, ரெண்டு பேருமே வந்து நிப்பாங்க, இன்னைக்கு ஒருத்தர் கூட வெளியவே காணுமே, இவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட்டோட தாங்க அப்படியே இவங்க அந்த வீட்டுக்கு போறாருங்க. அங்க கொத்தனார் வேலைக்கு வந்த ஒரு நபர் உள்ள போனதும் இவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த கதவும் நல்லா லாக்ல இருக்குங்க. மெயின் டோர் மட்டும் கொஞ்சம் ஓப்பன்லயே இருந்திருக்கும் போல. கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போயிட்டு ராஜனோட கதவை தட்டுறாங்க. தட்டிட்டு என்னங்க சார் பண்றீங்க, வெளியே வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜன் அப்படின்றவரு அப்படியே மெதுவா டயர்டா எழுந்து வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருக்கோம், நீங்க இங்கே இருக்கீங்க, என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ராஜேஷ் அப்படின்ற நபரோட அந்த கதவையும் தட்டி அவரையும் எழுப்பியிருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப டயர்டா இருந்ததுனால சரி ஓகே நீங்க ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், நாங்க வேணா வேலையை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா மதிய வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே அப்படியே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டு எழுந்து குளிச்சு முடிச்சு அதுக்கப்புறமா அவங்களோட டியூட்டியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்கங்க. இந்த ராஜன் மற்றும் ராஜேஷ் ரெண்டு பேருமே அவங்க மதிய சாப்பாடு முடிச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போதுதான் இவங்களும் டியூட்டிக்கே போயிருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒரு மாமரத்துக்கு அடியில உட்கார்ந்தவங்க அப்படியே ரொம்ப சோர்ந்த மாதிரி இருந்திருக்காங்கங்க. அதையும் நோட் பண்ணுன காலையில போயிட்டு ஒரு கொத்தனார் எழுப்புனார் இல்லையா, அவர் வந்துட்டு பக்கத்துல வந்து கேக்குறாரு, என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நைட் நடந்த எல்லா விஷயத்தையுமே ராஜன் அப்படின்றவரு சொல்லிட்டாரு. இந்த மாதிரிதான் நடந்துச்சு, ரெண்டு நாளாவே இப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லி.
அப்போ அந்த நபர் என்ன பண்றாருன்னா, மாசத்துல ரெண்டு தடவையாவது முடிஞ்சா மூணு தடவை கூட இந்த மாசாணியம்மன் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றது வழக்கமாவே வச்சிருந்திருக்காரு அந்த கொத்தனார். அதே போலதாங்க அவரு எப்பவுமே அவரோட பாக்கெட்ல அந்த கோவிலோட திருநீரையும் வச்சிருந்திருக்காருங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த திருநீரை வச்சு விட்டுட்டு, இன்னைக்கு நைட்டு இந்த திருநீரை நீங்க தலகாணிக்கு அடியில வச்சுட்டு படுங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையில நீங்க அந்த மாசாணியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இவங்க சொன்னதுல அந்த திருநீர் கொடுத்ததுல கொஞ்சம் நம்பிக்கையா இருந்த இவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு அவங்க எல்லாம் வேலையை செஞ்சு முடிச்சு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போது இந்த கொத்தனார் வந்துட்டு மறுபடியும் தைரியம் சொல்லியிருக்காங்க. மறக்காம இந்த திருநீரை ரெண்டு பேரும் நெத்தியில வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்கவுங்க தலைவாணிக்கடியிலையும் வச்சுட்டு படுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதே போல அன்னைக்கு அவர் கொடுத்த தைரியத்துல சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்கங்க. முன்னாடி நாளே சரியா தூங்காததுனால அன்னைக்கு சீக்கிரமாவே இவங்க ரெண்டு பேரும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. பத்து மணிக்கெல்லாம் படுத்து தூங்குறாங்கங்க. அதே போல திருநீரெல்லாம் நெத்திலையும் வச்சுட்டு தலகாணி கடியிலையும் வச்சுட்டு இந்த ராஜன் அப்படின்ற நபருக்கு இன்னும் ஒரு விஷயமும் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த கிராமத்து சைட்ல பொதுவாவே இந்த விளக்குமாறுலாம் அந்த கதவு பக்கத்துல போட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா அதை தாண்டி இந்த ஆண்மக்கள் வர முடியாது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி விளக்கமாறும் எடுத்து அந்த வாசப்படிக்கு நேரா மெயின் டோருக்கு பக்கத்துல போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ராஜன் வந்து படுத்திருக்காரு அவரோட ரூம்ல. அப்படியே ரெண்டு பேருமே நல்லா படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இவங்க தூங்கி ஒரு மூணு மணி நேரம் இருக்கும். அந்த நேரத்துல இவங்களுக்கு இன்னும் ஒரு திகிலான சம்பவம் ஒண்ணு நடக்குது. என்ன நடக்குதுன்னா, இவங்களோட அந்த வீட்டு பக்கத்துல இவங்களோட ரூம்க்கு பக்கத்துலயே ஒரு பெரிய மாமரம் ஒண்ணு இருக்குங்க. அந்த மாமரம் மட்டும் அப்படியே சல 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 சலன்னு சத்தம் போட்டுட்டு பயங்கரமா ஆடுதுங்க. அந்த காத்தடிச்சா எப்படி மரம் ஆடும், அதை விட ரொம்பவே ஃபோர்ஸா அந்த மரம் மட்டும் அப்படியே தனியா ஆடிட்டு இருக்கு. இந்த சத்தம் அப்படியே அந்த இலைங்கெல்லாம் ஒன்னோட ஒண்ணு உரசுறது அந்த சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சத்தம் கேட்டு இவங்க ரெண்டு பேரும் மெதுவா கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. அப்படியே இந்த ராஜேஷ் இருக்காரு இல்லையா, அவரோட ரூம்ல இருந்து பார்த்தா இந்த மாமரம் வந்து சூப்பராகவே தெரியும், ஃபுல் வியூவுமே தெரியும். அப்படியே ரெண்டு பேரும் அந்த ரூம்ல இருந்து பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அந்த மரம் மட்டும்தான் ஆடிட்டு இருக்கு, மத்த மரம் எதுவுமே ஒரு இலை கூட அசையவே இல்லை. என்னடா இது, இந்த தனியா ஒரு மரம் மட்டும் ஆடிட்டு இருக்கே அப்படின்னு நல்லாவே உத்து பாக்குறாங்கங்க. அப்படி நல்லா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மரத்தோட நடு இப்படி ரெண்டு கிளை பிரியுதுன்னா அந்த நடு இடத்துல வெள்ளையான ஒரு பொண்ணோட உருவம் அங்க இருக்கிறத பார்த்திருக்காங்க. அந்த பொண்ணு அப்படியே பயங்கரமா சிரிக்கிறதும் பாட்டு பாடுறதும் இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லாவே கேட்டிருக்குங்க. அந்த சத்தத்தை கேட்ட இந்த ரெண்டு பேருமே பயங்கரமா பயந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதுக்கப்புறமா என்னடா பண்றது, இன்னைக்கு நைட்டு மட்டும் எப்படியாவது ஓட்டி ஆகணும், நாளைக்கு காலையில நம்ம எப்படியாவது ஊருக்கே கூட கிளம்பி போயிடலாம், இல்ல அப்படின்னா வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்கங்க. ரெண்டு பேரும் விடிய விடிய அந்த சிரிப்பு சத்தமும் அப்படியே மென்மையான குரல்ல பாடுற சத்தமும் ரெண்டு பேத்துக்கும் கேட்டுட்டே இருந்திருக்குங்க. ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல ஒன்னாவே படுத்திருக்காங்க அப்படியே முழிச்சுக்கிட்டே.
அதுக்கப்புறமா ஒரு நாலு மணி வரைக்கும் இந்த சத்தமானது நல்லாவே கேட்டுட்டு இருந்தது. அப்படியே நாலு மணி பக்கமா நெருங்குனதும் அப்படியே வீர் வீர்னு ஒரு பொண்ணு அப்படியே அந்த பொண்ணு அடிச்சாவோ இல்லை ஏதாவது துன்புறுத்தினாவோ ஒரு மாதிரி சத்தம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்ச நேரம் வரைக்கும் சத்தம் போட்டுட்டு அப்படியே அந்த சத்தம் எல்லாம் நிசப்தமா ஆயிடுச்சு. அந்த மரமும் அப்படியே குலுங்குறது ஆடுறதெல்லாம் அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பயத்தோட நடுங்கிக்கிட்டே அந்த ஜன்னல் வழியா எட்டி பார்த்திருக்காங்கங்க. அந்த மரமானது அப்படியே அமைதியா இருக்கு. அந்த பொண்ணோட உருவமானது அப்படியே மெதுவா கரைஞ்சி காத்துல மறையிற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க அதுக்கப்புறமா அப்பாடா இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாலும் அடுத்து என்ன பிரச்சனை வருமோ, அடுத்த நாள் என்ன நடக்குமோ அப்படின்னு பயத்திலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா படுத்து தூங்க ஆரம்பிச்சவங்க அடுத்த நாள் காலையில எப்பவும் போல அந்த காம்பவுண்ட் கட்டுறதுக்கான அந்த கொத்தனாருங்கள் சித்தாள்கள் எல்லாருமே வந்துட்டாங்கங்க. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி நாள் மாதிரி வெளியவே போகல. அப்போ முன்னாடி நாள் வந்து அந்த திருநீர்லாம் கொடுத்துட்டு போனார் இல்லையா, அந்த நபர் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போலாம், ரெண்டு பேரும் இன்னைக்கும் வெளியே வரலையே அப்படின்னு அப்படியே அந்த வீட்டுக்குள்ள போறாருங்க. போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல படுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இவங்களுக்கு பயங்கரமான காய்ச்சலோட ரெண்டு பேருமே பயங்கரமா நெருப்பு மாதிரி காய்ச்சல் கொளுத்தி இருக்குங்க. கொத்தனார் வேலைக்காக வந்திருந்தார் இல்லையா, அந்த நபர் போயிட்டு தொட்டு பார்த்துட்டு அவரே பயந்துட்டாரு, இந்த அளவுக்கு காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமா வேலைக்கு வந்த ஆட்களோட உதவியோட இவங்க ரெண்டு பேரையுமே ஹாஸ்பிட்டல் அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் ஊசி மாத்திரை மருந்தெல்லாம் போட்டுட்டு வந்த பிறகு இந்த கொத்தனார் என்ன பண்றாருன்னா, நீங்க இன்னைக்கு லீவ் போட்டதே போட்டுட்டீங்கப்பா, ரெண்டு பேருமே சிரமம் பார்க்காம கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க அப்படின்னு மாசாணியம்மன் கோவிலுக்கு போக சொல்றாங்கங்க. சரி ஓகே, நமக்கு முன்னாடி நாளும் இந்த மாதிரி நடந்துச்சு, அங்க போயிட்டு வந்தா சரியாகிரும் அப்படின்னு நினைச்சிட்டு ரெண்டு பேருமே அந்த கோவிலுக்கு போறாங்க. போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கோவில்லையே அந்த பூசாரி இருக்காங்க இல்லையா, அந்த பூஜை பண்ணுவாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு எலுமிச்சை பழம் கொஞ்சம் திருநீரு அதுக்கப்புறம் கொஞ்சம் தீர்த்த மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இவங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி அதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்ததும் அந்த தீர்த்தம் எல்லாம் ஃபுல்லா அந்த வீடு சுத்தி அப்படியே ஃபுல்லா ஊத்துன மாதிரி தண்ணி கொஞ்சம் கலந்து ஊத்திருக்காங்கங்க. அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சை பழத்தை நாலா அறுத்து நாலு மூலைக்கும் வச்சுட்டு திருநீரையும் அப்படியே இவங்க அந்த வாசப்படி முன்னாடி கொஞ்சம் கொட்டி விட்டுருக்காங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு போன பிறகு இவங்க மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. ஆல்ரெடி இவங்களும் காய்ச்சலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட ரூம்ல போய் படுத்து தூங்குறாங்கங்க. அன்னைக்கு நைட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா விடியற் காலையில ஒரு மூணு மணிக்கு மறுபடியும் அந்த ஒரே ஒரு மரம் மட்டும் அப்படியே குலுங்குற மாதிரி அப்படியே சல சல சலன்னு ஆடுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. அது கூடவே ஒரு பொண்ணு அழுகிற சத்தமும் கேட்டிருக்கு.
இந்த சத்தத்தை கேட்ட ரெண்டு பேருமே கண்ணை முழிச்சு கூட பார்க்கலங்க. அப்படியே தூக்கத்துல இருந்து அப்படியே மீண்டுட்டாங்க. ஆனா கண்ணை கூட முழிச்சு பார்க்கல. அப்படியே பெட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க மாதிரி ரெண்டு பேருமே படுத்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. ஓனரும் இதை நம்பவே இல்லை. அதுக்கப்புறமா உள்ளூர்வாசிகளும் அந்த ஓனர்கிட்ட பேசியிருக்காங்கங்க. ஃபர்ஸ்ட் இவங்க சொல்லும் போது ஓனரும் நம்பவே இல்லைங்க. அதுக்கப்புறமா இப்படியே தான் தொடர்ந்து நாங்க வந்ததுல இருந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. சரி ஓகேப்பா நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. ஆனா எங்களால இங்க இருக்க முடியாது, நாங்க இப்பவே ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு இவங்க சொன்னதுனால இவரு ஓனர் என்ன பண்றாருன்னா அர்ஜென்டா இந்த ஆலியார்ல ஊருக்குள்ளேயே ஒரு ரூம் பார்த்திருக்காங்கங்க. ரெண்டு பேரும் மட்டும் தங்குற மாதிரி அங்க போய் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ராஜேஷ் ராஜன் ரெண்டு பேருமே அந்த தோட்டத்து வீட்டை காலி பண்ணிட்டு அங்க போயிட்டு தங்கியிருக்காங்க. அடுத்த நாள் ஓனரும் வராரு. வந்துட்டு இந்த மரம் தான் இப்படிதான் நைட்ல நடக்குது அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்றதை பார்த்ததும் இவங்களோட முகமே அப்படியே பேயறிஞ்ச மாதிரி தான் இருந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சொல்றதை கேட்டுட்டு ஓனரும் ஃபர்ஸ்ட் நம்மள, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்களுக்கு தெரிஞ்ச உள்ளூர் மாந்திரிகர் ஒருத்தரை கூப்பிடுறாங்க. அங்க கூப்பிட்டு பூஜையெல்லாம் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் இங்க வந்து நடுராத்திரில ஒரு பூஜை ஒண்ணு பண்ணணும், இங்க ஒரு ஆன்மா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் ஓனரும் என்ன பண்றாருன்னா சரி ஓகே நள்ளிரவு பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த ராஜன் ராஜேஷ் ரெண்டு பேரையுமே உள்ளூர்ல ஒரு வீடு பார்த்து தங்க வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. நடு ராத்திரில பூஜையும் நடக்குதுங்க. பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாரம் வரைக்கும் அந்த தோட்டத்தை பக்கம் அந்த காம்பவுண்டு கட்டுறதுக்கு கூட யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க இந்த ஓனர். ஒரு வாரம் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்த ராஜன் ராஜேஷ் ரெண்டு பேருமே அந்த வீட்டுல போய் தங்கிக்கங்க, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நாங்க போக மாட்டோம், இங்கே இருந்து வேணா நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த காம்பவுண்ட் கட்டுற வேலையும் ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருங்க. ஆறு மணிக்கு மேல இவங்களும் உள்ளூர்லயே ஒரு ரூம் பார்த்தாங்க இல்லையா, அந்த ரூம்ல போய் படுத்துக்குவாங்க. இப்படியே இவங்க அந்த வேலை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே அந்த உள்ளூர் அந்த வீட்டிலேயே தாங்க தங்கியிருக்காங்க. இந்த தோட்டத்து வீட்டு பக்கம் வரவே இல்லை. இந்த நிகழ்வு எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் காலகட்டத்துல நடந்த ஒரு நிகழ்வு சிஸ்டர் அப்படின்னு இந்த நிகழ்வை நமக்கு ராஜன் அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. அந்த நாங்க போயிட்டு தங்குனது ஒரு வாரமா இருந்தாலும் எங்களோட வாழ்க்கையில மறக்கவே முடியாது சிஸ்டர். இப்போ நான் அந்த உருவத்தை நினைச்சா கூட அவ்வளவு ஒரு பயங்கரமா கொடூரமா இருக்கு அப்படின்னு இப்ப கூட அந்த பயத்தோட தான் நமக்கு இந்த நிகழ்வை சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன ராஜனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான horror-ஆன த்ரில்லிங்கான ghost stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான horror-ஆன ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.